Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் பட்டி மோதகம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த மோதகம் செய்கிறதுக்கு நான் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு பச்சரிசி வந்து நான் எடுத்திருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்களே விளைஞ்ச பச்சரிசி. இதில் வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம இந்த பச்சரிசியை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது திரும்ப தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நான் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வச்சுருக்கேன் தண்ணியில். இப்போ இதை வந்துட்டு ஒரு ஒயிட் கிளாத் மேலே வந்து கொட்டிக்கலாங்க. கொட்டிட்டு ஃபேன் காற்றுல வந்து ஆற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மெலிசாக பரப்பும்போது சீக்கிரம் டக்குன்னு ஆறி வந்துடும் நமக்கு. இப்போ இது வந்து ஒரு பக்கம் ஆறட்டும். இன்னொரு பக்கம் நம்ம வந்து பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நான் பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப்பு பாசிப்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பருப்பை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், அரிசி ஆற வச்சதெல்லாம் நல்லா ஆறி வந்துருச்சு. கையில் வந்து ஒட்டாமல் 1-2 அரிசி ஒட்டி அந்த ஈரப்பதத்தோடு இருக்குது. இப்போ அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரவை பதத்துக்கு நம்ம இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு இப்போ இதை வந்து எடுத்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பு சேர்த்துட்டு அதையும் ரவை பதத்துக்கு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் ஒரே பாத்திரத்தில் சேர்த்து வச்சிடலாம். குக்கர் எடுத்துகிட்டு நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் 1 கப்பு அரிசிக்கு 3 கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி பருப்பு இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நம்ம குக்கரை வந்து மூடி போட்டு வச்சுக்கலாம். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 3 விசில் வந்து விடுங்க. 3 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா 3 விசில் வந்துருச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப்பு வெல்லம் வந்து நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா லைட்டாக தூசெல்லாம் இருந்தது, அதுக்காக கரைச்சி எடுத்துக்கிறேன். கரைச்சிட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ப்ரெஷரெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வடிகட்டி இந்த மாதிரி இந்த வெள்ளை தண்ணியை வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். ஒரு கப்பு தேங்காய். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள், கூடவே வாசனைக்காக டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நெய்யும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ நெய் வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆற வச்சுட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். நல்லா ஆறிடுச்சுன்னா நம்ம உருண்டை பிடிக்க சூப்பராக வரும். கையில் வந்து நெய் அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு வேண்டிய சைஸுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி உருட்டிட்டு நான் வந்து இன்றைக்கி மோல்டு இல்லாமல் கையிலே வந்து மோதகம் பிடிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிட்டு ஒரு டூத் ஸ்டிக்கை வச்சு இந்த மாதிரி நான் வந்து கோடு போட்டு விட்டுக்கிறேன். இதே மாதிரி எல்லா மோதகமும் ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம பார்த்திங்கன்னா நான் வாழை இலை வச்சுருக்கேங்க. அதை வச்சுட்டு இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம் மோதகம் எல்லாத்தையும். வாழை இலை செய்கிறதுனால அந்த வாழை இலையோட ஃப்ளேவரும் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலாகவும் தெரியும். இப்போ இது எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம குக்கரில் வந்து சேர்த்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். 10 நிமிஷம் கழித்து நான் வந்து பார்க்குறேன். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு நம்மளோட மோதகமெல்லாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்துக்கோங்க. சூடாக இருக்கும்போது கையெல்லாம் வந்து சுட்டுடும். அதனால் பார்த்து ஆறுனதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. நம்மளோட சூப்பரான பிள்ளையார் பட்டி மோதகம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.